அரசியல் பேசு அரசியல் பழகு யூடியூப் சேனல் வாயிலாக வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன், கேளுங்க. ஒரு சீரியல் போகிறதுக்கு முன்னாடி டிவி டெலிகாஸ்டில் வந்து ஒரு சின்ன ஹெட்லைன் மாதிரி கொடுப்பாங்க. லைக் அது படத்துலேயும் வரும். எப்படின்னாக்கா, இக்கதையில் வரும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனையே, யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சில வரிகள் கொடுப்பாங்க. அது சினிமா துறையை சார்ந்தது. ஒரு சினிமான்றது ஒரு பொழுதுபோக்கு தானே, சரிங்களா? அது வந்து சீரியல்லையும் அந்த மாதிரி டைட்டில் கொடுப்பாங்க. நம்ம அதோட அதை கடந்து வெளில வந்துடுறோம். எதுக்காக இதை சொல்ல வரேன்னு வச்சுங்களேன், அரசியலில் வந்து கொள்கை ரீதியான சில கட்சிகள் வந்து ஆதிக்கம் பண்ணுறாங்க. அந்த கொள்கையை வச்சுக்கிற கட்சிகள்லாம் நிறைய பேசுகிறாங்க. என்னென்ன பேசுகிறாங்க தெரியுமா? காலையில் மைக்கை பிடிச்சா உண்மையே பேசுகிறாங்க. அதே வாய் மறுநாள் அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு மாற்றி பேசுகிறது. இது அரசியலில் புதிதல்ல, இது ரொம்ப வருஷமாகவே நடந்துகிட்ருக்கு. அரசியல் பேசணும், அரசியல் பண்ணணும், இந்த கான்செப்டில் நிறைய பேர் உங்கள் கொள்கை என்ன, உங்கள் கொள்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கொள்கை வச்சுருக்கிற நீங்களாம் எதுக்கு நிறைய பொய் பேசுகிறீங்க? மாற்றி மாற்றி எதுக்கு பொய் பேசுகிறீங்க? ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடுறேன், தெரிஞ்சுங்க. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். இது வந்து ஒரு பாடல், எம்ஜிஆருடைய சாங்ஸ் அது. அவரெல்லாம் பொய் பேசி அரசியல் பண்ணலைங்க. எம்ஜிஆர் பண்ணலை, அதுக்கு முன்னாடி இருந்த அண்ணாதுரை பண்ணலை, அதுக்கு முன்னாடி இருந்த காமராஜர் ஐயா அவர்கள் பண்ணலை. இவங்களாம் வந்து பொய் பேசாமல் அரசியல் பண்ணாங்க. எப்போ வந்து பொய் உருவாச்சுனாக்கா, அரசியலில் கொள்கை என்ற ஒரு விஷயத்தை உள்ளார கொண்டு வந்தாங்கல்ல, உங்கள் கட்சியினுடைய கொள்கை என்னன்னு சொல்லிட்டு.
அப்புறம் தான் சார் பொய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா. இந்த மக்களை எப்படிலாம் ஏமாற்றலாம், என்னென்னலாம் சொல்லி ஏமாற்றலாம், இலவசங்களை கொடுத்து எப்படி ஏமாற்றலாம், மக்களுடைய வரி பணத்தை எப்படி கொள்ளடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இந்த தலைவர்கள் ஆட்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டு அரசியலில் அதிகப்படியான கொள்ளைகள் வந்து அடிக்க ஆரம்பித்தாங்க. அது இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. நிறைய மாற்றம் வரணும், மக்களுடைய நிலைமை மாறணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அரசியல் அப்படியே நடக்குது. புதுசு புதுசாக கட்சி வருது. என்ன, எதுக்காக கட்சி தொடங்குறோம், எதுக்காக உள்ளே வரோன்ற விஷயத்த அவங்க ஒரு நிலையான ஒரு குறிக்கோளான ஒரு அரசியலை கொண்டு போகாமல் இங்கேருந்து அங்கே தாவுறது, அங்கேருந்து இங்கே தாவுறதுன்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? இப்படி உங்கள் கட்சியிலேயே நிறைய பிரச்சனைகளை வச்சுக்கின்னு எதுக்கு இன்னொரு கட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க? சரிங்களா? இன்னும் எனக்கு தான் நாக்கு இருக்குது, எனக்கு தான் மூளை இருக்குது அப்படின்ற மாரி ஒரு சில கட்சிகளுடைய தலைவர்கள் பேசுகிறாங்க. அவர் கீழே இருக்கிற அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய பதவிகள்லாம் பேசுகிறாங்க. ஏன் மற்றவங்களாம் பேச தெரியாதா, இல்லை அறிவு இல்லையா? முதல்ல சுய ஒழுக்கத்தை நீங்கள் கடைபிடிச்சி ஃபாலோ பண்ணி ஒழுங்காக பேசுங்க. மைக்கு கிடச்சிட்டா போதும், என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்லிட்டு பேசுறது. இன்றைய தலைமுறைகள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு தான் சார் இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? மொபைலில் எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்குது, எல்லாருமே யூடியூப்பில் பார்க்குறாங்க, சோஷியல் மீடியாவில் பார்க்குறாங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க, இன்றைக்கி என்ன பேசுகிறீங்க, நாளைக்கு என்ன பேசுகிறீங்கன்றதை எல்லாத்தையும் தெரிஞ்சிட்ருக்காங்க. சரிங்களா? வாயை திறந்தாலுமே பொய் பொய் பொய்யாக பேசுகிறீங்க. எதுக்கு இப்படி பொய் பேசணும்? ஒரு கொள்கையோடு வரனாக்கா கடைசி வரைக்கும் அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணுங்கள். நான் குறிப்பிட்டு எந்த கட்சியும் பேர் சொல்ல விரும்பலை. இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக புரியும். தமிழ்நாட்டு அரசியல் என்பது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே fifty, sixty, seventy, above seventy five இந்த ஏஜில் இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டோட அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, மினிஸ்டராக வந்திருக்காங்க, லைக் அதர் அதர் போஸ்டிங்கில் வந்திருக்காங்க. காலங்கள் மாறுது, யங்ஸ்டர் வராங்க. ஒவ்வொருடைய யங்ஸ்டருடைய லைஃப்லேயும் அரசியல் வருது. யங்ஸ்டர் வந்து இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்க.
பதினாறு வயசு பையன் அரசியலை பேசுகிறான், இருபது வயசு பையன் அரசியலை பேசுகிறான், பொண்ணுங்க பேசுகிறாங்க, அரசியல் பேசுகிறாங்க. சரியா? நல்லது நடக்காதா? ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? எதுக்கு கொள்ளடிக்கிறீங்க? நல்ல ஸ்கீமை கொடுங்க, வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே அரசியலில் வந்து இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர் வந்து கேள்வி கேட்குறாங்க சார். அது காரணம் என்னன்னாக்கா, சில கட்சிகள் வந்து உண்மையாக இருக்குது, சரிங்களா? அதிகார பீடத்தில் உட்காந்துக்கின்னு நீங்கள் நிறையா சில்மிஷங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லாமே வெளியே வரும் சார். உண்மை ஒரு நாள் வெளியே வரும். அதுக்கான மாற்றம் விரைவில் நடக்கும். மீண்டும் ஒரு அரசியல் பேசு அரசியல் பழகு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.